ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் வந்து எண்பத்தி ஏழாவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க மக்களே. ஓகே, இப்போ நம்ம வந்து எண்பத்தி ஆறாவது பகுதியில் ஃபைனலாக என்ன சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்றத ஓரலாக பார்த்துடலாம். அதாவது ஆஸ்பத்திரிலேருந்து வீட்டுக்கு போயாச்சு. டெலிவரி டயத்தில் வந்து எங்கள் அம்மா வேலைக்கு போவாங்க, தங்கச்சி தான் எங்களுக்கு ஃபுல்லாகவே ஹெல்ப்பு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்து நம்ம எப்போ போகிறது, எங்கள் வீட்டுக்கார் வந்து எப்போ வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹா ஹாஸ்பிட்டலில் வந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு நிலவரம் தான் ஃபைனலாக நான் சொல்லி முடிச்சிருந்தேன். இன்னொன்று வந்து மதுரைக்காரங்க குழந்த பிறந்து முப்பது நாள் முடிஞ்சு முப்பத்தி ஓராவது நாள் முதல்ல எந்த கோயிலுக்கு போவோம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். என்னுடைய வீடியோ மதுரைக்காரங்க யாருமே பார்க்கல போல், கமாண்டே போடலை. கமாண்டு தான் நான் சொல்லியிருந்தேன், கமாண்ட் யாருமே போடலை. மதுரைக்காரங்க என்னோடய வீடியோ பார்க்கல போல். சரி, ஓகே, பரவாயில்ல, இனிமேல் பார்த்தாலும் போடலாம், கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க மக்களே. இப்போ வந்து சரி மக்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கெலாம் போயிட்டு முப்பத்தோராவது நாள் முனீஸ்வரர் கோயிலுக்கெலாம் போயிட்டு எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டாங்க. விட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா யார் யாருன்னா எங்கள் அம்மா, எங்கள் அக்கா பெரியம்மா பொண்ணு அன்னைக்கு தற்செயலாக வீட்டுக்கு வந்திருந்தாங்க பையனை பார்க்கணுன்ட்டு. அவங்களும் வந்து கூட விட்டுட்டு போனாங்க. ஒரு நாலஞ்சு பேர் வந்தோம், சேர்ந்து போனோம். எங்கள் வீட்டுக்காரப்ப வீட்டில் தான் இருந்தாங்க, அவங்க கூப்பிட வரல, நாங்களாக தான் போனோம், வழியக்க போனோம். என்ன பண்ணுறது, அந்த ஒரு செயல்கள்லாம் இந்த மாதிரிலாம் செய்யணும் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் செய்ய மாட்றாங்க மக்களே சில பேர். அதெல்லாம் வந்து ஒரு குறையாக தான் நமக்கு இப்போ வரைக்குமே இருக்கும். ஏன் அப்படின்னா, அதாவது குழந்தை பிறந்த உடனே பெண் குழந்தைய பெற்றவங்களாம் என்ன பண்ணுறோம், ஆஸ்பத்திரிக்கு போய் ஃபுல்லாக கூடவே இருந்து அம்மாமார் வந்து எல்லாம் செஞ்சு அவங்கள கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் அப்போ எல்லா பொருளும் கொடி கொலுசு அது இதுன்னு போடுறதுலேருந்து எல்லாம் பொம்பளை பிள்ளை பெற்றவங்க செய்கிறாங்க. ஆனால் சும்மா ஒரு கிலோ கறியை வாங்கி சாப்பாடு ஆக்கி போட்டு, மருமகளே என்னுடைய வருங்கால தலைமுறையை நீ உருவாக்கியிருக்க, ஏன்னா குழந்தை வரோன்றது பெரிய தெய்வ செயல் தான், உண்மையிலேயே தெய்வ செயல் தான். என்ன கேட்டால் குழந்தை வரம் வந்து கிடைக்காம எவ்வளவோ பேர் தவம் இருக்கிறாங்க, கண்ணீர் கம்பளுமா டெய்லி அழுகுறாங்க, டெய்லி வேதனைப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கடவுள் நம்மளுக்கு வந்து ஒரு குழந்தை பிச்சையை நமக்கு போட்டிருக்காரு. உண்மையிலே அப்படியே தான் சொல்லணும். அது வந்து அவ்வளோ பெரிய சொத்து. அது நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த மருமகளை நம்ம எப்படி சந்தோஷப்படுத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். அதை தான் அந்த காலத்தில் பெரியவங்க வந்து எல்லாமே ஒரு ஒரு விசேஷத்துக்கும் ஒவ்வொரு செயலுக்குமே ஆயிரம் அர்த்தம் வச்சுருக்காங்க. அதை சில பேர் கரெக்டாக கடைப்பிடிக்கிறாங்க, சில பேர் கடைப்பிடிக்க மாட்றாங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, அதெல்லாம் வந்து எனக்கு அப்போ தெரியல. ஆனால் இப்போ வந்து நான் உலக நடைமுறையில் எனக்கு வந்து வயசு ஏறவும் அந்த அனுபவம் எல்லாம் பார்க்குறத வச்சு நான் நினைக்கிறேன். அப்போ கறி புளி ஆக்கி போட்டு மருமக நல்லபடியாக நமக்கு ஒரு ஆண் வாரிசை கொடுத்துருக்கா. நம்ம தலைமுறைக்கு அவங்க அவங்க வீட்டுக்கார் பேர் சொல்கிறோம், இன்னார் பேரன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பேரை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம மருமக நல்லபடியாக பெற்று எடுத்திருக்காங்க. அவளை பார்க்கணுன்ற அந்த எண்ணம் வரவே இல்லை பார்த்தீங்களா? எங்கள் மாமியார் வரவே இல்லை என்னை பார்க்குறதுக்கே. அதெல்லாம் வந்து உண்மை சின்ன விஷயமா தான் தெரியும் மக்களே. அது என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. இது வந்து சின்ன விஷயந்தான். அந்த சின்ன விஷயம் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கும். அதுக்கு வந்து கோடி கணக்கில் பணம் தேவையில்லை. சும்மா ஒரு கிலோ கறியை வாங்கி சந்தோஷமாக ஆக்கி போட்டு மருமகளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நம்மளை போல் மிடில் கிளாஸ் வந்து செய்யணும். கண்டிப்பாக அதெல்லாம் செய்ய வேணும். அந்த செய்கிற விஷயங்களை சின்ன சின்ன சந்தோஷங்களை இயற்கையெல்லாம் வராது மக்களே, நம்மளை தான் அதை ஏற்படுத்திக்கிறோம். அதனால தான் பெரியவங்க அந்த காலத்தில் அதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து கிடைக்கல மக்களே. இன்னுமே அது ஒரு ஏமாற்றமாக தான் என்னோடய லைஃப்பில் போயிட்டுருக்கு. யாரும் இதை நீங்கள் செய்யாதீங்க. ம வந்து வர்ற மருமகளுக்கு அந்த மாதிரி குறைகளை வைக்காதீங்க. மருமக பார்க்க மாட்டேங்குது, இது பண்ண மாட்டுது, அது பண்ண மாட்டுதுன்னு எவ்வளவோ குறை சொல்கிறோம். ஆனால் மாமியார் பார்க்குறீங்களா? நான் கேள்வி கேட்குறேன். நான் வந்து பார்த்தேன் என் மாமியாரை. ஆனால் என் மாமியார் என்ன பார்க்கல, உண்மையிலேயே சொல்கிறேன். இதெல்லாம் சின்ன விஷயம் தானே சொல்லுங்கள் மக்களை. இன்னைக்கு வந்து ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய், ஓகே ஒத்துக்கிறேன். ஆனால் அன்னைக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அப்போ என்ன விலை இருந்துற போகுது? ஆ அதை வாங்கி போட்டு மருமகளை சந்தோஷமாக கூட்டிகிட்டு வரலாம்ல. பார்க்க கூட வரலையே, அப்புறம் எங்கிட்டு கூட்டிகிட்டு வர்ற? எங்கள் வீட்டுக்காரும் வரல, அவங்களும் வந்து தான் கூட்டிகிட்டு வரணுமா. அதெல்லாம் ஒரு முறை வச்சுருக்குறாங்க. அது எனக்கு நடக்கலை. இந்த வீடியோ பார்க்குற மாமியார்மார்களாவது இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி தவறுகள்லாம் கொஞ்சம் செய்யாதீங்க, சரிங்களா? நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம மருமகளும் நம்ம மேலே பாசமாக இருப்பாங்க. அதை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். என் மருமக வந்தாலும் நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை வச்சு தான் அவங்க நம்மகிட்ட அவங்களோட பிஹேவியர் அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்புவோம் எல்லாருமே. ஓகேவா மக்களே? இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நான் அப்படி தான் சொல்லுவேன். என்னுடைய ஆதங்கம் என்னுடைய உறவுகள்கிட்ட தான் நான் சொல்ல முடியும். அதனால தான் ஷேர் பண்ணிக்கிட்டே வர்றேன்.
ஓகே, ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. வீட்டில் அம்மாவும் எல்லோரும் வந்து விட்டுட்டு சந்தோஷமாக போனாங்க. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, சாக்லேட்டு சாக்லேட் வாங்கிட்டு வந்து தட்டில் வச்சு எல்லா வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்தோம். பையன் பிறந்த அதுக்கு முன்னாடியே எங்கள் வீட்டுக்காரர் காம்பவுண்டில் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கணும், அவர் கொடுக்கலையா. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்காரர் ஒரு மிட்டாய் கூட கண்ணில் காட்டலப்பா அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு நாங்கள் வந்த உடனே சாக்லேட் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்தோடனே அங்கே இருக்கிற வீட்டில் இருக்கவங்க, காம்பவுண்டில் இருக்கவங்க எல்லாரும் அக்கம் பக்கம் எல்லாருக்கும் கொடுத்தோம் மக்களே. ஒரு ரூபா சாக்லேட் தானே, அதுதான் சொல்கிறேன், சின்ன விஷயந்தான், அதில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அதை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னாலே நல்லாயிருக்கும். அப்புறம் எல்லாருக்கும் கொடுத்தோம், எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். பரவாயில்ல மலர், நாங்கள் பார்த்துக்குறோம்மா, நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் வேலைக்கு போகணும், எவ்வளவோ இருக்குது, நாங்கள் பார்த்துக்குறோம் மலர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சொல்லை வந்து கடைசி வரைக்கும் அந்த காம்பவுண்டில் இருந்த மக்கள் காப்பாற்றினாங்க. உண்மையிலேயே நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களெல்லாம் நினைக்கிறேன். நல்லது எனக்கு பண்ணியிருக்கவங்களெல்லாம் வாழ்நாள் பூரா நான் மறக்கவே மாட்டேன் மக்களே. அதுவும் என்னுடைய கேரக்டர் அந்த மாதிரி மற மறக்கவே மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ எங்கள் அம்மாவிட்ட தைரியம் சொல்கிறாங்க, கைப்பிள்ளைம்மா அவளுக்கு எப்படி தூக்கணும் வைக்கணும் ஒன்றும் தெரியல, வேறு என்ன சூழ்நிலையினால தான் கொண்டு வந்து விட்றேன் அப்படின்னாங்க. சரிங்கம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எல்லோரும் எங்களை விட்டுட்டு, என்னை விட்டுட்டு ப தம்பியும் விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டில் ச நான் வீட்டில் வந்து எப்பயும் போல் நான் பாட்டுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பிள்ளைய பார்க்க, சமையலை பார்க்க. உடனே அன்றைக்கி நைட்டு டிஃபனை எதை பண்ணேன், மாவு வாங்கி அதை பண்ணேன். சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு தாப்பா நான் நிம்மதியான சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்றார். இப்படி ஒரு ஐஸை ஒன்று வச்சிருவார் பாரை. ஏன்னா ஒரு மாதம் அங்கே கடந்தே வந்து எட்டி பார்க்காம விட்டுட்டு, ஒரு தடவையே ரெண்டு தடவை தான் வந்தார். எட்டி பார்க்காம விட்டுவிட்டு நான் வந்தானே இட்லி செஞ்சு வச்சேன்னே, இன்னைக்கு தான்ப்பா இட்லி கடையில் என்ன இட்லி நல்லாவா இருக்குது, ஆ பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு ஐஸ் ஊற்றி வைக்கிறார். இப்படியும் சில ஆண்கள் இப்படி ஐஸ் வச்சு ஐஸ் வச்சே காலத்தை தள்ளுறவங்கப்பா. அதில் எங்கள் மாமாவும் ஒரு ஆள், உண்மையிலேயே தான். சரி மக்களே, நம்ம நாளைக்கு இன்னொரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன், நீங்களும் ரசிங்க. ஓகேவா? பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள், ஆதரவை தாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். pon tamil stories சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க மக்களே. ஓகேவா? மீண்டும் இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.